எங்கள் நாடு இல்லை ஈடு. எங்கள் நாடு எங்கள் நாடு எழில் மலேசியா இன்பப் பொழில் மலேசியா. எங்கும் தேடு இல்லை ஈடு இது மலேசியா என்றும் புது மலேசியா. பொழியும் விண்ணும் விளையும் மண்ணும் பொய்ப்பதில்லையே வாட வைப்பதில்லையே. தொழில்கள் என்ன துறைகள் என்ன தோற்பதில்லையே நாங்கள் ஏற்பதில்லையே. மூன்று தமிழைப் போன்றிணங்கும் மூன்றினங்களில் நேயம் முந்தும் நெஞ்சினில் மூன்று மொழிகள் நான்கு நெறிகள் தோன்றும் வண்ணவில் வாழ்வில் தொடரும் வானவில்.